ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Vinay Marketing. First டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேலம் மற்றும் ஏற்காடு ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸை நாங்கள் அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா சேலம்ங்க. சேலம் அயோத்தியா பட்டினத்தில் ராமர் கோயிலுக்கு பேக் சைடில் இருக்க தாதகனூரில் தாங்க ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்கு. நியூ சைட்டுங்க. சீனிவாசா கார்டன் சொல்லிட்டு ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குங்க. கேட்டட் கம்யூனிட்டியில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குமோ அத்தனை ஃபெசிலிட்டிஸுமே கொடுத்துட்ருக்காங்க. நியூ சைட்டுங்க. கார்னர் பிளாட், ஈஸ்ட் ஃபேஸிங்னு எல்லா ஃபேஸிங் பிளாட்டுமே இருக்குங்க. நீங்கள் மினிமம் ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே எடுத்துக்கலாங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ் லேண்டில் லோன் எலிஜிபிளும் இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ்லேருந்து இபி, ட்ரைனேஜஸ், ஸ்ட்ரீட் லைட்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. சைட்குள்ளே ரெண்டு பார்க்கும் இருக்குங்க, சில்ட்ரன்ஸ் பார்க்கு. ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குமோ அத்தனை ஃபெசிலிட்டிஸுமே கொடுத்துருக்க நியூ லே அவுட்டுங்க. நீங்கள் பார்க்கும் போதே உங்களுக்கு நல்லா தெரியும். பெஸ்ட்டு பிளேஸில் கொடுத்துருக்கோங்க. மேப் இதோட அட்டாச் பண்ணியிருக்கேங்க. மேப்பும் பாருங்கள். மோர் தென் டீட்டெயிலாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பக்காவான வீட்டு மனை வாங்குறதுக்கு பெஸ்ட்டு பிளேஸ்ன்னு நான் சொல்லுவேங்க. Thank you so much.